Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் போயின்னு இருக்காரு. வேர்ல்டு வைடில் ஒலிம்பிக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட புகழ் பார்த்தீங்கன்னாக்கா ஒழிச்சுன்னு இருக்கு. உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டு வீடியோக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கா, மறக்காம பாருங்க. அதில் முதல் வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ பாரிஸில் நடந்துக்கூடிய ஒலிம்பிக்ஸ் போட்டி, அதில் பேட்மிண்டன் ஆடவருடைய ஸோ ஒற்றை பிரிவு ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவை சேர்ந்த லக்ஷ்யா சென் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஒரு மூவ் எடுக்கிறாரு. ஸோ அதாவது பேக் சைடில் வரக்கூடிய அந்த ஷாட் பார்த்தீங்கன்னா அப்படியே திருப்பி அடிக்கிறாரு. அதுக்கு அவங்க என்ன பேர் சொல்றாங்கனாக்கா quick back hand return shot அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஒரு ஷாட் வந்து அவர் திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் அவர் அடிக்கும் போது அங்கே வந்து அதை வர்ணனை செய்யக்கூடிய அந்த கமெண்ட்ரேட்டர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ரஜினிகாந்தோடைய மூவ் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்தில் டப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேற மாதிரி அடிக்கிறத அவங்க ரஜினி சார் பேரை சொல்லி, அதாவது எங்க ஒலிம்பிக்ஸ்ல நடக்கக்கூடிய மேட்ச்ல கமெண்ட்ரேட்ல ரஜினி சாரோட பேரை சொல்றாங்கன்னா பாத்துங்க, தலைவரோட புகழ் வந்து ஒலிம்பிக்ஸ் வரைக்கும் போயாச்சு. ஆனா இங்க இருக்கிற அந்த காக்கா பசங்க நம்மளை இன்னும் வந்து டீஸ் பண்ணிருக்காங்க. நம்ம லெவல் என்னன்னு தெரிஞ்சுட்டு நம்ம முதல்ல பேசணும். இது முதல் முறை கிடையாது. இன்னொன்னு ரெண்டாவது ஒரு வீடியோ லிங்க் கொடுத்திருந்தேன்னு பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா போன வருஷம் அயர்லாந்து கூட வந்து இந்தியா வந்து மேட்ச் விளையாண்டுருக்காங்க. அயர்லாந்துல விளையாண்டுருக்காங்க கிரிக்கெட் மேட்ச், T20 மேட்ச்னு நினைக்கிறேன். அங்க வந்து ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆயிருந்த சமயம் அது. அந்த டைம்ல அங்கேயும் அந்த கமெண்ட்ரேட்ல அவர் என்ன சொல்றாருன்னா, சமீபத்துல ஒரு சூப்பர் ஸ்டாரோடைய படம் ரிலீஸ் ஆயிருக்கு, ஒரு மிகப்பெரிய ஹீரோ அவரோட படம் ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி அங்கேயும் வந்து அவர் கமெண்ட்ரேட்ல அவர் சொல்றாரு. ஸோ நம்ம தலைவரோட பேர் வராத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் மாஸ் காட்டினோம் அப்படின்னு தான் சொன்னது. இது மட்டும் இல்ல, கூடுதலான ஒரு அப்டேட் இருக்கு. வர்ற வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா சண்டே சன் டிவியில பாட்ஷா திரைப்படம் போடுறாங்க. இன்னும் பிரைம் ஸ்லாட்ல அதுவும் சண்டே ஈவினிங் போடுறாங்கன்னா எந்த அளவுக்கு இந்த படத்து மேல அந்த கிரேஸ் இன்னும் அப்படியே இருக்கு மக்கள் மத்தியில அப்படின்றத நீங்களே இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் மைண்டில் ஓடுது. எந்திரன் படத்தோட ஒரு பாடல் வரிகள் தான் எனக்கு வந்து ஞாபகத்துக்கு வருது. அது என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சாக்கா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.